வணக்கம், நான் அருந்ததி கதிரவன். நான் இப்போது வாசிக்க இருக்கும் கதை மரிக்கொழுந்து கற்பகம் அழகம்மாள் மற்றும் சில மதுரை பெண்கள் என்ற சிறுகதை தொகுப்பில் முதல் கதை. பெயர் செம்பருத்தி. எழுதியவர் தீபா நாகராணி. காதில் பெரிய தோடு, மாராப்புக்கு மேல் 4 சரமாக தொங்கிய கல் முகப்பு வைத்த சங்கிலி, கழுத்தை ஒட்டி கிடந்த வைர அட்டிகை, புது 1 ரூபாய் அளவில் நெற்றியிலும் நேர் உச்சி வகிட்டிலும் வட்டமாக பூசியிருந்த குங்குமம், திருத்தமான மஞ்சள் முகம். மேலே அழகம்மாள் என பெயரிடப்பட்ட சுவரொட்டியில் ஈரம் முற்றிலும் காயவில்லை. கீழே துயரத்தில் வாடும் அழகு கிளினிக் மற்றும் நண்பர்கள் என சிறிய எழுத்து. மீண்டும் மீண்டும் பார்க்க தூண்டும் அழகான கண்கள். 82 வயதில் நேற்று இரவு காலமானதாக செய்தி இருந்தது. அவரது 50களில் எடுக்கப்பட்ட புகைப்படம் போல தோற்றம். சுவரொட்டி ஒட்டியிருந்த வீட்டின் வெளியே போடப்பட்டிருந்த பந்தலில் 70 நாற்காலிகள் வரை கிடந்தன. சற்று தள்ளி சங்கு ஊதிக் கொண்டிருந்தார் ஒருவர். உள்ளூரில் மருத்துவராக இருந்த மகள் கமலா குடும்பத்தோடு நேற்றிரவே வந்துவிட்டாள். கொல்கத்தாவில் இருந்து வரவேண்டிய மகன் சந்திரனுக்காக வீடு காத்திருந்தது. சிலர் காப்பி அருந்தி கொண்டிருந்தனர், பலர் பேசிக்கொண்டு இருந்தனர். கமலா சற்று நேரம் தாயை பார்க்க, மற்ற நேரம் அடுத்தடுத்து ஆக வேண்டியதற்கு தேவையானவற்றை செய்து கொண்டிருந்தாள். படிக்கட்டை தாண்டி உள்ளே போனதும் நீண்ட வரவேற்பறையில் சுவர் ஓரமாக கண்ணாடி பெட்டியில் நீல வண்ண பட்டுடுத்தி படுக்க வைக்கப்பட்டிருந்தார் அழகம்மாள். அது அவரின் திருமணச் சேலை. அவரின் கணவர் 25 ஆண்டுகளுக்கு முன்பே இறந்துவிட்டார். கண்ணாடி பேழையின் மீது தொடர்ச்சியாக வைக்கப்படும் ரோஜாப்பூ சம்மங்கி மாலைகளை அள்ளி சற்று தள்ளியிருந்த மேஜையில் அடுக்கினார் ராஜம். இப்போது நீண்ட ஒரு மாலை மட்டும் பெட்டியின் மேல் கிடந்தது. அருகில் உள்ள நாற்காலியில் அமர்ந்தபடி கண்ணாடி பெட்டியில் பார்வையை பதித்த ராஜத்துக்கும் அழகம்மாவுக்கும் 13 வயது வித்தியாசம். அழகம்மாள் திருமணமாகி 60 வருடங்களுக்கு முன் மருமகளாக கால் வைத்த இந்த வீட்டில் அவருக்கு பின் 8 வருடங்கள் கழித்து அழகம்மாளின் கொழுந்தனை மணந்து இரண்டாவது மருமகளாக வந்தவர் ராஜம். தான் தன்னை நேசிக்காத நேரத்திலும் தன்னை நேசித்த அழகம்மாவை வழிந்த கண்ணீரோடு பார்த்தபடி இருந்தார் ராஜம்.
திருமணமாகி வந்த புதிது. ராஜம் ராமசாமியை விட உயரம். ராமசாமியும் அவரின் அண்ணன் சின்னசாமியும் 20 பேர் வரை வேலை பார்த்த ஜவுளிக்கடையை தந்தையுடன் சேர்ந்து தெற்கு மாசி வீதியில் நடத்தி கொண்டிருந்தனர். மாமியார் லக்ஷ்மி அம்மாள் சதா வெற்றிலை போட்ட வாயோடு பார்க்கும் போதெல்லாம் ஆணைகள் பிறப்பித்தபடி இருப்பார். வீட்டு வேலை உதவிக்கு என 2 பெண்மணிகள் வீட்டில் இருந்தனர். ஆனால் அடுப்பில் வைத்து இறக்கும் வேலை மருமகள்களின் பொறுப்பு. மணமாகி வந்து மறுமாதம் மாதவிலக்கு என சொன்ன ராஜத்தை சுட்டு எரிப்பது போல பார்த்தார் மாமியார் லட்சுமி. அவரது வீட்டில் அவருக்கு முன்பே சொல்லி அனுப்பப்பட்டதை நினைத்து மாபெரும் குற்றத்தை செய்துவிட்டதாக தேம்பிக் கொண்டிருந்தாள் ராஜம். விடுங்க அத்தை, பாவம் சின்ன பொண்ணு பயந்துருவா பேசிய அழகம்மாவை முறைப்போடு கடந்து சென்றார். ராஜம், பெரியவங்க அப்படித்தான் இருப்பாங்க, நாம இதெல்லாம் பெருசா எடுத்துக்க கூடாது, நம்ம அத்தை தானே. ஆறுதல் சொல்ல ஆரம்பித்த அழகம்மாள் ராஜம் நிலை கொண்டு இந்த மண்ணில் வேர்விட உரமாக இருந்தாள். இருவரும் வேலைகளை பகிர்ந்து நேர்த்தியாக செய்வர். ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காமல் அனுசரணையாக இருப்பர். ராத்திரி சரியா தூங்கலையா ராஜம்? கண்ணு செவந்து கிடக்கு, முகமும் வீங்கி இருக்கு. எதுவும் பேசாமல் உம்மென்று இருந்தவளை தொந்தரவு செய்யாமல் அவளுடைய வேலைகளையும் இழுத்து போட்டு செய்தாள். மாவு இடித்ததை சலிக்கையில் சத்தம் கேட்டு வந்த ராஜத்திடம் தானே பார்த்து கொள்வதாக சொல்லி இளைப்பாறும்படி சொன்னாள். அடுத்த நாள் வழக்கம் போல சிரித்து வேலைகளை பார்த்த ராஜத்தை பார்த்து மகிழ்ச்சியாக இருந்தது அழகம்மாவுக்கு. ராஜத்திற்கும் அவளது கணவனுக்கும் இடையே உள்ள பிரச்சனை பற்றி அவளாகவே சொன்னால் கேட்டுக்கொள்ளலாம் என இருந்த அழகம்மாவை அவளுக்கும் ரொம்பவே பிடித்துவிட்டது. அதிக நேரம் இவள் வேலை பார்க்கக்கூடாது என்கிற கவனத்தோடு அவளும் அதே மாதிரி இவளும் போட்டி போட்டுக்கொண்டு வேலைகளை பார்த்தனர். ஒரே மாதிரி புடவை எடுப்பது, இவள் சரி என சொல்வதை அவளும் சரி என சொல்வது என பேரன்போடு நகர்ந்தன நாட்கள். லக்ஷ்மி பெரும்பாலும் ஜவுளிக்கடைக்கு சென்று விடுவார். மாமனார் ரங்கசாமி வீட்டில் இருந்தால் மயான அமைதி நிலவும். சந்திரனின் உடைகளை துவைப்பது, அவனுக்கு பிடித்த மாதிரி களிமண் பொம்மைகளை செய்வது, கமலாவை குளிப்பாட்டி அழகுபடுத்தி உணவூட்டுவது, தாலாட்டு பாடி தூங்க வைப்பது என ராஜத்தின் நாட்கள் பறந்தன. ராஜம் இந்த வீட்டுக்கு வந்து 7-8 மாதங்கள் ஆகியிருந்தன. அவளின் பெற்றோர் ஓரிரு முறை வந்து சென்றதோடு சரி. மீண்டும் மாதவிடாய் என சொன்னதும் கையில் இருந்த எண்ணெய் கிண்ணத்தை தூக்கி எறிந்தார் லட்சுமி. சுவரில் மோதி எண்ணெய் சிதறி கீழே விழுந்தது கிண்ணம். ஏண்டி தின்னுட்டு தின்னுட்டு பேல்றதுக்கா உன்னை என் மவனுக்கு கட்டிட்டு வந்தேன்? கிட்டத்தட்ட அடிப்பது போல ராஜத்தின் அருகில் வந்து நின்றார். இடையில் வந்து அழகம்மாள் ராஜத்தை சற்று தள்ளி நிற்க வைத்து லட்சுமியின் கையை பிடித்து நாற்காலியில் அமரச் செய்தாள். பொறுமையா இருங்கத்த, எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகி 7 வருஷம் கழிச்சு தான் சந்திரன் பிறந்தான். போன வருஷம்தான் கமலா பிறந்தா. பிள்ளைங்கன்னா ராஜத்துக்கு கொல்ல உசுறு. அவ என்ன செய்வா? பாவம் சத்துள்ளதை சாப்பிட சொல்லுவோம். நாங்கள் போன கோயில் குளத்துக்கு அவங்க 2 பேரையும் கூட்டிகிட்டு போவோம். அத்தை, இந்த வீட்டில் நீங்கள் எங்களுக்கு அம்மா, அம்மாவோட கரிசனையோடு இருங்க. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். கைகளை பிடித்தபடி பேசி கொண்டிருந்த அழகம்மாளை பார்த்து கொண்டிருந்த லட்சுமியின் முகம் கோபத்தில் சிவந்திருந்தாலும் கண்ணீர் மாலை மாலையாக கொட்டியது. எழுந்து சாமி படங்களுக்கு முன்னால் உட்கார்ந்தார். நான் என்ன குறை வச்சேன், என்ன பாவம் செஞ்சேன், ஏன் எங்களை இப்படி சோதிக்கிற? தொடர்ந்த புலம்பல் அரை மணி நேரம் நீடித்தது. ராஜத்தை இழுத்து கொண்டு சமையலறைக்கு சென்றார் அழகம்மாள். அவளின் கைகளை எடுத்து தன் கைக்குள் வைத்து கொண்டார். மனசை போட்டு குழப்பிக்காத ராஜம், அத்தைக்கு வயசாயிடுச்சு. இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டாதான் மாமியார்னு பார்த்து அனுபவிச்சு வளர்ந்தவங்க முன்ன பின்ன இருப்பாங்க. நம்ம அம்மா அப்படி திட்டினா சரின்னு போகிறது இல்லையா? அப்படி எடுத்துக்க, சீக்கிரம் எல்லாம் சரியாயிடும். ராஜத்தின் முதுகில் தட்டி கொடுத்ததில் தெரிந்த அன்பு மாமியார் உண்டாக்கிய ரணத்தின் எரிச்சலை மட்டுப்படுத்தியது. அவங்க வாங்கிக்கிட்டதை கொடுக்குறாங்க, அதை அப்படியே ஏன் அள்ளுற? தேவையில்லாததை எடுக்காத. அழகம்மாளின் கரிசனமான வார்த்தைகளும் செயல்களும் இல்லாவிட்டால் என்றோ இல்லாமல் போயிருப்பாள் ராஜம். காலையில் 9 மணிக்கு கிளம்பிச் செல்கிற சகோதரர்கள் இருவரும் இரவு 10 மணிக்குத்தான் வீடு திரும்புவர். மதிய உணவை கடையிலிருந்து மிதிவண்டி ஓட்டி கொண்டு வரும் பையன் வாங்கிச் செல்வான். மிக முக்கியமான நாட்களில் மட்டும் யாரேனும் ஒருவர் வீட்டில் இருக்க மற்றவர் கடையில் இருப்பர். கடுமையாக உழைத்ததன் பலன் செல்வம் பெருகி கொண்டு இருந்தது. அவரவர்களின் மனைவிகளிடம் பேசுவது கூட அளவாக இருக்கும். முக்கிய முடிவுகளை தாயை ஆலோசித்து எடுப்பர். இறுதியில் தகவல்களாக மருமகள்களுக்கு தெரிவிக்கப்படும். அழகம்மாள் வசதியான குடும்பத்தில் பிறந்தவள். சுமக்க முடியாத அளவு நகைகள், வீடு கொள்ள முடியாத அளவு வெள்ளி, பித்தளை, வெண்கல பாத்திரங்கள், மரச்சாமான்கள், துணிமணிகள் என ராணி மாதிரி வந்தவள். அவளின் மீதான லட்சுமியின் விசேஷ அன்புக்கு இந்த பின்னணியே காரணம். ராஜம் மிக சுமாரான குடும்பம். கணவரின் தங்கை பெண். பெயருக்கு கொஞ்சம் நகைகள், பொருட்கள் என வந்தாள். வெளியே பெண்ணெடுக்க எத்தனையோ போராடி பார்த்தாள். ஆனால் ஒரேபடியாக நின்று விட்டார் ரங்கசாமி. இவள்தான் இரண்டாவது மருமகள் என வேண்டா வெறுப்பாக சம்மதித்தார் லட்சுமி. பார்க்க களையாக இருந்தாள் ராஜம். ஆனால் குழந்தை பேறு மட்டும் தள்ளிக்கொண்டே போனது. சந்திரன் நன்றாக படித்தான். கடையை நிர்வகிக்க துணைக்கு அவனை அழைத்த போது அவனை டெல்லி அனுப்பி IAS படிக்கச் செய்தாள் அழகம்மாள். இரண்டாவது முயற்சியிலேயே வெற்றி பெற்றான். கமலாவுக்கு மருத்துவ படிப்பில் இடம் கிடைக்க வீட்டில் இரு சகோதரர்களும் குதித்தனர். இதென்ன பழக்கம் நம்ம சாதியில் இல்லாதது? பெண் மருத்துவம் படிக்க கல்லூரி செல்வது, நல்லபடியா திருமணம் செய்து கொடுப்பதுதான் சரி என வாதிட்டனர்.
8வது வரை படித்தேன். பெரிய மனுஷி ஆயிட்டேன்னு வீட்டை விட்டு வெளியே அனுப்பலை என்னைய. அப்போ நான் கெட்டிக்காரி, எங்கள் வகுப்பில் முதல் ரேங்க் வாங்குவேன். டக்கு டக்குன்னு கேள்விகளுக்கு பதில் சொல்லுவேன். நல்லா படித்து நல்ல வேலைக்கு போகணும்னு கொள்ள ஆசை. எங்கள் அப்பா அம்மா விடலை. நீ சம்பாரிச்சு ஆக வேண்டியது ஒன்றும் இல்லைன்னு இங்கே பற்றி விட்டுட்டாங்க. எவ்வளோ நாள் அழுதுருப்பேன் தெரியுமா? என்னோட படித்த ஒருத்தி இப்போ நீதிபதியாக இருக்கா. வீடுன்றது பொது வேலைகளை பகிர்ந்துக்கிறோம். சுயம்னு வர்றப்ப நான் என்ன செஞ்சேன்னு யோசிச்சா எதுவும் இல்லை. என்னோட அறிவை பயன்படுத்தி இந்த சமூகம் முன்னேற எதுவும் செய்தனான்னு பார்த்தா ஊஹும். எங்கள் அப்பா நிழல்ல இருந்து உங்கள் நிழலுக்கு மாறினேன், அவ்வளவுதான். என் பொண்ணு அவ காலில் நிற்கணும். மூச்சு விடாமல் சன்னதம் வந்தது போல் பேசி சென்ற அழகம்மாளுக்கு பதில் சொல்ல முடியாமல் கமலாவை கல்லூரியில் சேர்த்தனர். சிறப்பாக தேர்ச்சி பெற்று இதே ஊரில் வெற்றிகரமான மகளிர் மருத்துவராக இருக்கிறாள் அவள். ஒரு நாள் சகோதரர்கள் இருவரும் வியாபார விஷயமாக காஞ்சிபுரம் சென்று திரும்பும் போது வழியில் எதிரில் வந்த லாரி மோதி ஏற்பட்ட விபத்தில் சம்பவ இடத்திலேயே இறந்தனர். ஜவுளி கடையில் ஆர்வம் இல்லாததால் உறவுக்காரர் ஒருவருக்கு கடையை மாற்றிவிட்டு அதில் கிடைத்த பணத்தை வங்கியில் செலுத்தி கிடைக்கும் வட்டியில் திறம்பட குடும்பத்தை நிர்வகித்தார் அழகம்மாள். இதென்னடி பாட்டு, உன் சமையலறையில் உப்பா சர்க்கரையான்னு? ரெண்டும் இல்லை, பிபி இருக்கு சுகர் இருக்குன்னு பதிலாக பாடினா சரியா இருக்கும் எனக்கு. காப்பி குடித்து கொண்டிருந்த ராஜத்துக்கு புரை ஏறியது. கோயில், சிற்பம், கல்வெட்டு சம்பந்தமான புத்தகங்கள் வாங்கி வைத்து அதன் பிரகாரம் தன் ஊரில் உள்ள கோயில்களை சுற்றி சுற்றி வந்து பார்ப்பார். படம் எடுத்துக்கொண்டு கஷ்டப்பட்டு வாசித்த வட்டெழுத்தை தொல்லியல் துறையை சேர்ந்த நண்பரிடம் போனில் அழைத்து சரியா என கேட்டு சரி என தெரிந்ததும் குழந்தையாகவே கத்தி குதூகலிப்பார். ராஜத்திற்கு சாமி, பூஜை, விரதம், சீரியலில் தனிப்பட்ட விருப்பம் இருந்தாலும் அழகம்மாவுக்கு பிடித்தவற்றை தானும் ரசிப்பதாக காட்டிக்கொள்வார். அதை மரியாதையாக நினைத்தார். 2 வருடங்களுக்கு முன் நெருங்கிய உறவில் இளம் வயதில் ஒருவர் மரணம். அந்த குடும்பத்தின் நிதிநிலை மோசமாக இருந்தது. ராஜத்தை போய் விசாரித்துவிட்டு வரச் சொன்னார். நீயும் வாக்கா, என்னை பார்த்தா 80 வயசில் இதெல்லாம் இன்னும் போகாமல் இருக்குன்னு காதுபட சொல்லாட்டியும் மனசுக்குள்ளே நினைக்குங்க. இப்போதைக்கு அந்த குடும்பத்துக்கு தேவையான ஆறுதல் பணம்தான், இதை போய் கொடுத்துட்டு வா. ஒரு மணிப்பர்ஸை ராஜத்தின் கையில் திணித்தார். பேரன் பேத்திகள் சாலையை கடக்க, லிஃப்டில் ஏற, எஸ்கலேட்டரில் ஏற அவரது விரலை பிடித்தால் சட்டென தட்டி விடுவார். எனக்கு என்ன, கைகாலெல்லாம் நல்லா தானே இருக்கு, ஓங்கி கத்துவார். தானே தனக்கு தேவையான உணவை தட்டில் எடுத்து பரிமாறுவதாகட்டும், மாத்திரைகளை எடுத்து போட்டுக்கொள்வதாகட்டும், 80 வயதிலும் யாருக்கும் சின்ன அளவில் கூட தொந்தரவு கொடுக்காததையே விரும்பினார்.
சிவப்பு, வெள்ளை, மஞ்சள், காவி, இளஞ்சிவப்பு வண்ணங்களில் செம்பருத்தி பூச்செடிகளை வீட்டின் பின்புறத்தில் வளர்த்து அழகம்மாள் அழகு பார்த்தார். பூக்களில் சிறந்த பூ செம்பருத்தி என்பது அவரின் தீர்மானம். வேறு பூச்செடிகளுக்கு அவரது தோட்டத்தில் இடமில்லை. ஒவ்வொரு இலையும் பூவும் மொட்டும் அழகில் ஒன்றோடொன்று போட்டி போடும். விரிந்திருக்கும் இதழ்களை அவரது விரல்களால் ஸ்பரிசிப்பது கைக்குழந்தையை தொடுவது போல இருக்கும். உள்ளே பூஜை அறைக்கு என ஒரு பூவும் இங்கிருந்து போகாது. முழுக்க முழுக்க செடியில் பூத்து வாடி உதிரும் வரை செடியோடுதான் இருக்கும். கீழே கிடக்கும் மலர்களை கைகளால் எடுத்து குவித்து வைத்து பார்ப்பார். அப்போது கண்களில் சில நிமிடங்கள் வெறுமை தேங்கும். வேறு எந்த தோட்டத்திலும் பார்த்திராத வண்ணம் அளவில் பெரியதாக கூடுதல் அழகோடு செம்பருத்தி பூக்கள் சிரிக்கும். விருந்தினராக வரும் குழந்தை ஆசையாக கேட்டால் கூட பறித்து தந்ததில்லை. மாதந்தோறும் தவறாமல் உரமிட்டு பராமரிப்பதை செடியின் உருவம் சொன்னது. விடுப்பு எடுக்காமல் எல்லா நாளும் பூத்து தள்ளின செடிகள். சென்ற மாதம் சர்க்கர நாற்காலியில் அமரச் செய்து இந்த பூக்களை பார்த்து கொண்டிருந்தார். பிரிந்து செல்லப் போவதை செடிகளிடம் மன ஓட்டத்தில் சொல்லிக் கொண்டிருந்தது மாதிரி இருந்தது அந்த காட்சி. சுய நினைவு இருந்தவரை செடிக்கு தண்ணி விட்டாச்சா என ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டிருந்தார். மழை கொட்டிய ஒரு நாளில் நடைபயிற்சி நின்றது. மெதுமெதுவாக மற்ற செயல்களும் குறைந்தன. கடந்த 2 வருடங்களாக ஒத்துழைக்க மறுத்த கால்களால் ஒடுங்க ஆரம்பித்தார். கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்தது பேச்சு. சில நேரத்தில் மறந்து போன வார்த்தைகளை எங்கிருந்து எடுப்பது என்பது போன்று கண்களில் குழப்பமான பார்வை. படிப்படியாக ஓர் இருவரை தவிர பிறரை அடையாளம் கண்டுகொள்வதில் சிக்கல். உடல் மெலிந்து எலும்புகள் துருத்துக்கொண்டு வேறோர் ஆளை போன்ற தோற்றம். ராஜத்துக்கு வயோதிகம் பயத்தை கொடுப்பதாக இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தை பருவத்துக்குள் சென்று கொண்டிருந்த அழகம்மாவை முழுமையாக பார்த்து கொண்டது ராஜம்தான். திரவ நிலைக்கு மாற்றப்பட்ட உணவு, திட திரவ கழிவுகளை வாங்கி கொள்ள கட்டப்படும் பேம்பர்ஸ், ஈரத்துணியை வைத்து சுத்தம் செய்த உடம்பில் பூசப்படும் பவுடர் என பெரிய குழந்தையாக மாறிக்கொண்டே இருந்தார் அழகம்மாள். ஆசையுடனும் அன்புடனும் பார்த்து கொண்டார் ராஜம். தினம்தோறும் இருவேளை கமலா வந்து செல்வாள். உள்ளே என்ன செய்கிறது என சொன்னதில்லை. அவரின் முகமும் முனங்களும் அவஸ்தையும் ஏதேதோ சொல்லும். தானாக எழுந்து ஆண்ட வீட்டில் அசைவற்று ஒரு பொருளாக உள்ளதன் வலி அது. இருவேளை குளியல், பிடித்தமான ஆடையை அணிந்து மகிழ்ந்தது எல்லாம் கனவாக போய்விட்டதன் சோகம். மனசுக்கு பிடித்ததை சமைத்து சாப்பிட்ட வீட்டில் பிடித்ததை சாப்பிடக்கூட முடியவில்லை என்கிற பச்சாதாபம். பிறந்த குழந்தையை படுக்கையில் கிடத்தி இருப்பது போல கிடந்தார். தன் கழிவுகளை சுத்தப்படுத்த இன்னொருவர் தயவை எதிர்பார்ப்பது கொடுமை.
பெருமிதமாக பார்த்தவர்களின் பரிதாப பார்வையை பெறுவது எரிச்சலூட்டுவதாக இருந்தது. மேலே தொங்கிக் கொண்டிருந்த மின்விசிறியை பார்த்து கொண்டிருந்தன கண்கள். நடை குறைந்து உட்கார இயலாமல் படுத்த நிலையில் பாம்பஸ் கட்டியபடி திரவ உணவுக்கு மாறி மருந்து கொடுக்க மற்றவரை எதிர்பார்த்து திரும்பவும் முழுமையாக குழந்தை பருவத்தை நோக்கி சுழல்கிற சக்கரத்தில் தன் தாயின் கருவறைக்கு செல்வேனோ என்பது போல இருந்தது அந்த பார்வை. எப்படி இருந்த அழகம்மாள் இப்படி ஆகிவிட்டார் என ராஜம்மாவுக்கு கடுந்துயரம். தன்னுடைய அந்திம காலம் பற்றிய பயமும் கலந்தது அது. சென்ற மாதம் கல்லூரியில் படிக்கும் கமலாவின் பிள்ளைகள் வந்திருந்த போது அவர்களை அணைத்து கொள்ள ஆசையாக இருக்கிறது எனச் சொன்னார். சாதாரண தீண்டலை கூட விரும்பாத பாட்டி எப்படி இதை கேட்கிறார் என்பது போல பார்த்தனர் இருவரும். தோதாக அழகம்மாவை அமரச் செய்த பின் இருவரையும் ஒரு சேர கட்டிக்கொண்டார். நல்லா இருங்க, நல்லா இருங்க என வாய் முணுமுணுத்தது. அன்று இரவில் புலம்பல் இல்லாமல் ஆழ்ந்து உறங்கினார் அழகம்மாள். நேற்று மாலை அவரின் தலையை எடுத்து மடியில் வைத்து ஆற வைத்த பாலை சின்ன கரண்டியால் எடுத்து புகட்டி கொண்டிருந்தார் ராஜா. இரண்டாவது முறை விழுங்கும் போது கரட்டென்று சத்தம். கண்கள் மேலே பார்க்க உயிர் பிரிந்தது. என்னை விட்டுட்டு போயிடாத அழகுக்கா, என் பலம் சந்தோஷம் எல்லாம் நீதான். நான் இருக்க வரைக்கும் இரு, உன்னோட இந்த உலகம் எனக்கும் முடிஞ்சிடுமே. கதறி கூப்பாடு போட்டபடி கமலாவை அழைத்து வர வேலைக்கார பெண்மணியை அனுப்பினார். உயிர் பிரியும் நொடி வரை கண்ணீரை பெருக்கிய ராஜத்தின் கண்களில் நீர் வற்றியது போலொரு தோற்றம். கொல்லைப்புறத்தில் எல்லா நிறங்களிலும் செம்பருத்தி பூக்கள் மலர்ந்த வண்ணமே கீழே விழுந்து கிடந்தன. சிவப்பு செம்பருத்தி செடியின் கீழே நேற்று காலபைரவர் கோயில் தீர்த்தம் நிரப்பப்பட்ட கூஜா காலியாக நின்றிருந்தது. முற்றும்.
புனைவு கட்டுரை தொடர்கள், நாவல்கள், சிறுகதைகள், பெண் ஆளுமைகளின் அதிரடியான நேர்காணல்கள், பெண்களை பற்றிய சுவாரஸ்யமான சிறு சிறு தகவல்கள் வரிசையாக உங்களுக்கு வந்துட்டுருக்கு. Her stories Tamil மற்றும் Her stories ஃபேக்ட்ஸ் சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.